சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ஏண்டா கிறுக்கு பையா, உன்னால ஒரே தொல்லையா போச்சு. தினமும் அங்கே வா இங்கே வான்னா நான் எப்படி வருவேன்னு சொல்லு. வீட்டில் என்னெல்லாம் காரணம் சொல்ல வேண்டியிருக்கு தெரியுமா?
எனக்காக நீ இவ்வளோலாம் சிரமப்பட வேண்டாம். உனக்கு இங்கெல்லாம் வர்றது கஷ்டமா இருந்தா சொல்லு, நான் வீட்லயே வந்து பேசியேன்.
ஆ, நீ வந்து வீட்டில் பேசுவா, பிறகு அது எவண்டின்னு சொல்லி என்னை கும்மு கும்முன்னு கும்மணும், அதுதானே உனக்கு ஆசை?
சே சே, என் செல்லத்து மேல அப்படி யாரையாவது கையை வைக்க விட்டுருவேனா?
எங்கள் அம்மையை பற்றி தெரியாமல் பேசிகிட்டு இருக்க. எங்கள் அம்மெல்லாம் குச்சி எடுத்தாவன்னு வையேன் அவ்வளோதான், முறிய முறிய அடிப்பாவ. நீ இடையில வந்தேன்னு வையேன் உனக்கும் ரெண்டு சாத்து சாத்திடுவாவ.
ஐயையோ, சரியான டெரரான மாமியாரா இருப்பாங்க போலயே. கொஞ்சம் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும் போல அவங்கள.
ம் ஆமாம் ஆமாம்.
சரி விடு விடு, பார்த்துக்கிடலாம். அவியிலே மருமவனே எப்போ வந்து என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போவியேன்னு கேட்க வச்சிடலாம்.
ம் அப்படி கேட்டால் சந்தோஷம்தான்ப்பா.
கேட்டா சந்தோஷம் அப்படிலாம் சொல்லக்கூடாது, நம்ம தான் கேட்க வைக்கணும்.
Okay boss, yes boss.
ஐயடா,
உனக்கு நான் பெரிய காமெடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
நீ சொல்லு, அது காமெடியா இருக்கா இல்லையான்னு நான் சொல்லியேன். பொண்ணுங்க இப்படிதான், நம்ம பண்ணியது காமெடின்னு சொல்லி பண்ண வேண்டியது. அது காமெடியே இல்லைனாலும் பாவம் என்ன மாதிரி பசங்க வேற வழி இல்லாம லவ்வருக்காக சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிக்குதுங்கிற மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுக்க வேண்டியது இருக்கு.
ஏய் என்னல கிண்டல் அடிக்கா? நானும் கொஞ்சம் காமெடியெல்லாம் பண்ணுவேன் என்ன, நீ தான் நல்லா பேச தெரிஞ்ச ஆளுன்னு நினைக்காத. ம்
சரிங்க மேடம், முதல்ல நீங்க சொல்ல வந்த விஷயத்த சொல்லுங்க.
அதுவா, எங்கள் கிளாஸில் ரூபி ரூபின்னு ஒரு புள்ள உண்டு பார்த்துக்க.
ஆ பாத்துக்கிறேன்.
பார்த்துக்கிடுவியா?
ஏய், நீ தான் சொன்னா எங்க கிளாஸ்ல ரூபி ரூபின்னு ஒரு புள்ள உண்டு பாத்துக்க அப்படின்னு, அதான் பாத்துக்கிட்டியேன்னு சொன்னேன்.
அது வாய் தவறி எப்படி வந்துடுச்சு? அப்படி வந்தா பார்த்துக்கிறேன்னு சொல்லுவியோ?
<laughs> மெண்டல் மெண்டல், நீ கதையை சொல்லு.
பே.
அட சாரிம்மா, நீ கதையை சொல்லு.
அவ என்ன பண்ணா, ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருப்பா, இந்த காலேஜில் சீனியர் பையன் ஒரு பையன் உண்டு, அந்த பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பார்த்துக்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பா. நாங்களும் அவகிட்ட ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருப்போம். ஆனால் அது யார், பேர் என்ன, என்ன டிபார்ட்மெண்ட் எதுவுமே சொல்ல மாட்டா. ஆனால் இருக்கு, நான் சொல்லுவேன், சீக்கிரம் சொல்லுவேன் அப்படின்னே சொல்லிட்டு இருந்தா பார்த்துக்க.
நேற்று பொங்கல் பற்றியா, அவள் காலையில் ஹாப்பி பொங்கல்னு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்த பார்த்துக்க வாட்ஸ்அப்பில். நானும் பார்த்துட்டு ஹாப்பி பொங்கல்னு அனுப்பிட்டேன். பிறகு சாயந்தரம் போல் என்ன பண்ணா, நீங்கள் எல்லாம் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தியல்ல அது யாருன்னு, அந்த பையனோட ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது, நான் அனுப்பியேன் அப்படின்னு சொன்னான். நான் உடனே பாரு அவனோட ஃபோட்டோலாம் உனக்கு எப்படி கிடச்சி அப்படின்னு கேட்டேன். உடனே அவன் சொன்னான், இல்லை இந்த பொங்கல் ஃபங்க்ஷனில் தான் வந்து அவன் தூரமாக நின்றுட்டு இருந்தான், நான் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னான்.
பாரப்பா, அந்த பையனை ஃபோட்டோலாம் எடுத்து வைக்க அளவுக்கா அந்த பிள்ளைக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கு?
கதையை கேளு, இடையில பேசாத. நானும் சரி அனுப்பு அப்படின்னு சொன்னேன். அதில் அவன் அனுப்பின ஃபோட்டோவில் நிறைய பேர் இருந்தாவ. பார்த்தா அதில் நீயும் ஒரு ஆள்.
ஆ அப்புறம்?
எனக்கு அதில் எந்த பையனே தெரியல. நான் உடனே திரும்பி நிறைய பையனும் உண்டு இதில், நீ எந்த பையனை சொல்கிற அப்படின்னு கேட்டா அவ உன்ன அடையாளம் சொல்கிறா.
இது நல்லா இருக்கே, யார் அந்த ரூபி? நான் உடனே அவளை பார்த்தாகணுமே.
ஏன் எதுக்கு எதுக்கு அவளை பார்க்கணும்?
ஆமா, நான் உன் பின்னாடி இவ்வளோ நாளா சுத்திட்டு கிடந்தேன். என் பின்னாடி ஒரு பிள்ளை இப்படி உருகி உருகி சுத்துறான்னா அது யாரு என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிடணும்ல.
தெ தெரிஞ்சு என்ன பண்ணுவ?
தெரிஞ்சு பிறகு அவ பின்னாடி சுத்தி அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணி அவளை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி குழந்தையெல்லாம் பெத்து அப்புறம் பேரம்பேத்திலாம் பார்த்து.
பேரம்பேத்தியா? ஓஹோ சார், அந்த அளவுக்கு யோசிச்சிட்டியலோ. சரிப்பா போங்க, நான் யாருன்னு காட்டி கொடுக்கேன். அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று சந்தோஷமா இருங்க. என்ன இப்போ நீ கூப்பிட்டான்னு கூப்பிட்ட உடனே வீட்டில் போய் சொல்லிட்டு இங்கே காட்டுக்குள்ளே வந்து நிற்கும் பத்தியா? அவளும் இதே மாதிரி உனக்காக பண்ணுவான்னா அவ பின்னாடியே போப்பா. அப்படிலாம் நான் யாருக்கும் ஒன்றும் பாரமாக இருக்க விரும்பல. உனக்கு அவ தான் பிடிக்கும்னா அவகிட்டயே போ. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி பேரம்பேத்தி எல்லாம் பார்க்கணுமால? அவ கூட போட்டும், அவ கூடயே போட்டும், எனக்கு ஒன்றும் தேவையில்ல.
பைத்தியம், சும்மா சொன்னதுக்கு கோவப்பட்டுட்டா. செல்லம், என் தங்கம், பட்டுமா, இங்க திரும்புமா, இங்க பாரு.
என்ன சொல்லு?
எதுக்குமா இப்ப அழுறா? நான் விளையாட்டுக்கு தானே பேசினேன்.
நீ விளையாட்டுக்குனாலும் அப்படி சொல்லுவியா?
ஹே பைத்தியம், நான் உன்னை விட்டு போயிருவேன்னு உனக்கு தோணுதா என்ன? என்ன ஆனாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன், சரியா? எவ வந்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் ம் என் லைஃப் ஒருத்தி கூடனா அது உன் கூட மட்டும்தான், நீ மட்டும்தான்.
இப்பிறவியில் இன்னொருபெண்ணை சிந்தையிலும் தொட பிரிதோர் பக்கம் மனம் சாயா பிரியம் காப்பே. செல்ல கொலுசின் சினுங்கள் எறிந்து சேவை செய்வேன். நெற்றி பொட்டில் முத்தம் பதித்து நித்தம் எழுவேன். கைப்பொருள் யாவையும் கரைத்தாலும் கணக்கு கேளே. ஒவ்வொரு வாதமும் முடியும் போதும் உன்னிடம் தோற்பே. கன்னி கனியே உன்னை கைவிட மாட்டேன். சத்தியம் சத்தியம் இது சத்தியமே.
என்ன மேடம், காலையிலேருந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லிகிட்டே இருந்திய, கோயிலுக்கும் இப்போ போயிட்டு வந்தாச்சு. வந்ததுலேருந்து உம்முன்னு இப்படி உட்காந்துருக்கியே, என்ன விஷயம் சொன்னாதானே எனக்கும் தெரியும். <laughs> அது அது வந்து ஐயடா, எதுக்கு இப்படி தயங்கிட்டு இருக்க? சொல்லு என்ன விஷயம்னு. எனக்கு இந்த மாதத்துலேயே கல்யாணம் ஆக போகுது. அடிப்பாவி, வீட்டில் கல்யாணம் பண்ணி வைக்க லேட் ஆகுதுன்னு நீயே ஓடி போயிடலான்னு எதுவும் பிளான் வச்சுருக்கியே என்ன? சீ லூஸு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்லேயே தான் பண்ணி வைக்க போகிறாவ. ஆ எப்படி ஆறு மாதம் முடிஞ்ச பிறகு தான் கல்யாணம் தானே சொல்லியிருந்தாவ வீட்டில், பிறகு எப்படி திடீர்னு? அது ஏதோ ஜாதகத்தில் சொல்லியிருந்தாங்களாம், இந்த மாதமே கல்யாணம் பண்ணால் ரொம்ப யோகமாக இருக்கும், நல்லா இருக்கும், அப்படி இல்லைன்னா பிறகு ரொம்ப மாதம் கழித்து தான் பண்ணிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாவ போல். அதனால் நேற்று அவியலும் அவங்க பாட்டியும் வீட்டுக்கு வந்தாவ. நானும் எங்கள் அம்மையும் மட்டும்தான் இருந்தோமா. அம்மா கிட்டே எல்லாமே விஷயத்த சொன்னாங்க. அம்மா வந்து இப்போ பண்ணி தரதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பிறகு அம்மா சொன்னாவே, நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா இந்த மாத கடைசிக்குன்னு ரெண்டு வாரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே எல்லாம் பண்ணிட முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவிய பாட்டி சொன்னாவே, கல்யாணத்துக்கு மற்றது எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிடுறோம், நீங்கள் வந்து எத்தனை பேர் வருவாவ என்னன்னு மட்டும் சொல்லுங்கள், அப்போ தான் சாப்பாட்டுக்கெல்லாம் பார்க்க முடியும், பத்திரிக்கை மட்டும் உங்கள் சைடில் நீங்கள் அடிச்சுக்கோங்க, பிறகு நகை எதுவும் போடாண்டான்னாங்க. அம்மா இல்லை, அது எப்படி நகை போடாமல் அனுப்பேன்னு கேட்டதுக்கு, உங்களால் முடிஞ்சதை போடுங்க, நாங்கள் இது வேணும் அது வேணும்னு கேட்கல அப்படின்னு சொல்லி உங்கள் பாட்டி நல்லா பேசினாவ. உங்கள் வீட்டிலலாம் பேசிட்டு சாயந்தரத்துக்குள்ளே ஒரு முடிவு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாவ. அம்மா நேராக சாயந்தரம் பெரியம்மா வீட்டுக்கு போய் இந்த மாதிரி பெரியம்மாட்டையும் பெரியப்பாட்டையும் பேசியிருப்பாவ போல் இருக்கு. அவையிலும் சரி பார்த்துக்கிடலாம், அப்புறம் நம்ம பிள்ளை வாழ்க்கை தானே முக்கியம், அப்புறம் ஜோசியர் இந்த மாதிரி சொல்கிறாருன்னா அப்புறம் ஏன் நாளை கடத்திட்டு அப்படின்னு சொல்லி வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டாவ. இதை நான் உங்ககிட்ட நேரில் பார்த்து சொல்லணுங்கிறக்காக தான் நான் நேற்று சொல்லலை. இன்றைக்கி கோயிலுக்கு போய் நடந்ததுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு நன்றி சொல்லிவிட்டு உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். கள்ளி பாரா, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட சொல்லவே இல்லை இந்த பிள்ளை. இல்லாட்டி நேற்றே சொல்லணும்னு தான் நினச்சேன், பிறகு நம்ம நேரில் பார்த்து சொல்லலாம் அப்படின்னு தான் நான் சொல்லலை. ஆஹா, மேடம்க்கு ஒரே ஜாலி தான், இந்த மாதம் கல்யாணம் ஆக போகுது. உனக்கு எப்படி இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியலட்டி, உனக்கு கல்யாணம் ஆக போகுதுங்கிறத என்னால் நம்பவே முடியல. ஐயோ, எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்குது தெரியுமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என் தங்கம், என் தங்கத்துக்கு நல்ல வாழ்க்கை அமைய போதே. இந்த மாதத்தோடி நீ என்னை விட்டு போகிறேன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலடி. இன்னும் ரெண்டு வாரம்தான் என் கூட இருப்பல்ல இதே மாதிரி. பிறகு நான் யார் கூட இப்படியெல்லாம் கோயிலுக்கு போவேன், யார் கூட இப்படி வந்து பேசுவேன், நினச்சா யார் கூட இப்படி சிரிப்பேன், சண்டை போடுவேன், உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். கல்யாணம் ஆக போகுதுங்கிறது சந்தோஷமான விஷயந்தான். இருந்தாலும் என் சோகத்தை நான் உன்கிட்ட காமிச்சா நீ கஷ்டப்படக்கூடாதுங்கிறக்காக தான் நான் எதுவுமே உன்கிட்ட காட்டிக்காமல் இருக்கேன். வேண்டாம், அவள் முன்னாடி இப்படி சோகமாக இருந்தால் அவளுக்கும் கஷ்டமாக இருக்கும். நம்ம நார்மலாக சிரிச்சிட்டே இருக்கணும்.
என்னதான் எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும், நான் இப்போ உன்னை நினச்சா ஓடி வந்து பார்த்துருவேன். எனக்கு ஒரு கஷ்டம் கவலைன்னு எதுனாலும் உன்கிட்ட சொல்லிடுவேன். ஆனால் அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் முடிய போகுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உன்னை பார்க்கணுன்னு தோணுனா கூட நான் எப்போ வந்து பார்ப்பேனோ எனக்கு தெரியல. என் வாழ்க்கை இதுக்கப்புறம் அங்கே போய் எப்படி இருக்குன்னு தெரியல. பழைய மாதிரி நம்மளால் அப்பப்போ வெளியே போக முடியாதே. இதெல்லாம் எனக்கு யோசிக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக பயமாக இருக்குது. இதை உன்கிட்ட காட்டிக்கிட்டா நீ ரொம்ப வருத்தப்படுவ. அதனால் நான் உன்கிட்ட இதை பற்றி எதுவுமே பேசாமல் உன்கிட்ட உன் கண்ணு முன்னாடி நான் சிரித்த மாதிரியே இருக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம அவளை ரொம்ப மிஸ் பண்ணாலும் அவகிட்ட காட்டிக்க கூடாது. நம்ம சொல்லி அழுதோன்னா அவளுக்கும் ரொம்ப கஷ்டமாயிரும். இன்னைக்கு அண்ணன் வரான் ஊர்லேருந்து. யாரு, வசந்தண்ணன் வராவளா? ஆமாட்டி, நேத்தே வரதா சொன்னான். நான் உனக்கு சர்ப்ரைஸாக அண்ணனை கூட்டிகிட்டு வந்து நேர்லேயே நிறுத்தி காட்டலான்னு நினச்சேன். பிறகு டிக்கெட் ஏதோ டிலே ஆயிட்டான். இன்னைக்கு தான் வாரான். அப்பா காலையிலேயே ஏர்போர்ட்டுக்கு அண்ணனை கூப்பிட போயிட்டாவ. மூணு வருஷம் ஆச்சு அண்ணனை பார்த்து இல்லை? ம் ஆமாட்டி, முந்திலாம் நம்ம மூணு பேரும் எப்படி சுற்றுவோம், எப்படி சண்டை போடுவோம்ல. அவன் இல்லாமே வீட்டில் இத்தனை நாள் போர் அடிச்சுட்டு தான் கிடந்து. சரி, அவன் வந்துட்டான் ஒரு வழியாக. ஜாலி ஜாலி. துபாயிலேருந்து வாராவ, எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாவளா? உனக்கு வாங்காமல் வந்துடுவானா சொல்லு. உங்கள் நொண்ணனுக்கு என்னை விட உன்னை தானே ரொம்ப பிடிக்கும். அது என்னவோ உண்மைதான். எனக்கு பிறகுதான்ப்பா நீ எல்லாம். சரி சரி வா, நம்மளும் வீட்டுக்கு கிளம்புவோம். விஜய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கீர்த்திக்கு இந்த மாதத்துலேயே கல்யாணம் பண்ண சொல்லியிருக்காங்களாம்.
இந்த மாசத்துலயே கல்யாணமா? எப்படி?
வருண் அண்ணனும் அவங்க பாட்டியும் வந்து வீட்டில் பேசினாங்களாம். இந்த மாதிரி ஏதோ ஜாதகத்தில் இந்த மாதமே முடித்தா ரொம்ப யோகமாக இருக்கும், பிறவுனா ரொம்ப மாதம் கடத்துகிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருப்பாவ போல். அதனால் இவங்க வீட்லேயும் சரி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாவ.
ஏ ஜாலி தான். அப்போ உன் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், இனி சின்ராசியை கையில பிடிக்க முடியாது.
அது என்னல சின்ராசி?
பையனா இருந்தா சின்ராசுன்னு சொல்லியிருப்பேன், நீ பொண்ணுல அதான் சின்ராசன் சின்ராசி.
கடவுளே, உன் மூளையில் மிளகாய் அரைக்க.
ஐயா, மாமனுக்கு என்ன அறிவு இல்லைங்கிறியா?
அறிவு மட்டுமா இல்லை?
அடியே, இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுடி.
கடவுளே, உனக்கு அறிவு மட்டுமா இல்லை, மூளையும் இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
ஓஹோ, அப்படியா?
என்ன நொப்பிடியும்?
தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாத, நல்லாவே இல்லை.
என்ன அப்படிங்கிற குத்துன்னு வச்சுக்கோ, மூஞ்சி பஞ்சர் ஆயிரும்.
பைல்வான் மேடம் நீங்களா? ஐயோ, சொல்லவே இல்லை.
இப்போ சொல்லிட்டேன்ல, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.
அடிங்கு அடி போட்டேன்னு வையி.
அடிக்கக்கூடாதுடி தங்கம், அப்புறம் எனக்கு வலிக்கும்ல.
சரி, நான் உன்னை பத்திரமா அப்படியே அடிக்காம கொஞ்சி கொஞ்சி பார்த்துக்கவா?
Okay okay. இன்றைக்கி ஏதோ நீ கொஞ்சம் அழகாக தெரியுறியே.
ஐயா எப்பவுமே கொஞ்சம் ஆனழகந்தான்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இன்றைக்கி தான் ஒழுங்காக குளிச்சிருப்பேன்னு நினைக்கேன், அதான் கொஞ்சம் அழகாக தெரியுற.
உன்ன மாதிரியா மாசத்துக்கு ஒரு தடவை குளிக்கிறாளுன்னு நினச்சிட்டியா? நான்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குளிப்பேன் தெரியுமா?
ஐயடா, இவர் பெரிய இவர் ஒரு நாளைக்கு ஏழு தடவை குளிப்பார். போடா.
என்னட்டி வர வர எனக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேக்கா?
இவன் ஒரு ஆள்.
அஞ்சு ரூபா தாளு அதானே?
ஏல நான் தானே சொல்லணும், நீ எதுக்கு இப்போ சொன்னா?
சரி சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து நீயே சொல்லு.
இவன் ஒரு ஆள், அஞ்சு ரூபா தாள், இவனுக்கு மரியாதை வேற கொடுக்கணுமோ?
இப்போ ஓகேவா? பைத்தியம் நீ பாரு, என் லவ்வர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி என் கூட எப்படி ஜாலியாக பேசிட்டு இருக்கேன்னு பாரு. இதுக்கெல்லாம் நான் என்னைக்கோ புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ஏன் என் புருஷனுக்கு மட்டும் என்ன குறைச்சல்? நீ கிடைக்க நானும் தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
நீ இருக்கும் இடம்தான் எனக்கு கோவிலையா, மனச திறந்து பேசு சொல்ல வாயில்லையா.
சொல்லாக்காத உள்ள கிடக்கு, இல்லாதது எங்க இருக்கு?
எனக்கு முடியல உன்னை விட்டா போக வழியும் இல்ல, ஒத்தையில நான் செல்ல விதி இல்ல.
அட என்னம்மா நீங்க, பையன் அங்கிருந்து மூணு வருஷம் பிறகு வந்திருக்கேன், என்னை பார்த்து சந்தோஷப்படுவீன்னு நினைச்சா ஏன் வருத்தப்படுறீங்க?
இப்படி துரும்ப இழைச்சி போயிருக்கே மக்களே, அதான் அம்மைக்கு பார்த்த உடனே ஒரு மாதிரி கஷ்டமாயிட்டியா.
நான் எங்கம்மா இழைச்சு போயிருக்கேன், நல்லாதான் இருக்கேன் பாருங்க. நீங்க வருத்தப்படுற அளவுக்குலாம் இல்ல. என்ன
உன்னை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களே.
<laughs> அதான் வந்துட்டேல்ல, பிறவு என்ன, சந்தோஷமா இருங்க பார்க்கலாம்.
சரி மக்களே, இவ்வளோ நாள் என் பையன் இல்லாமல் இருந்தான், வந்த பிறகு நீ எனக்கு என்ன சோகம்?
லித்தியாம்மா, ஹே கீர்த்தி குட்டி, நீயும் இங்கதான் இருக்கியோ? நல்லா இருக்கியா வாளு?
நல்லா இருக்கேன்டா குண்டா. ஆ நல்லா இருக்கேனே, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களானே?
நல்லா இருக்கேன் வாளு. உன்னதான் அங்க போய் ரொம்ப மிஸ் பண்ணேன். லித்தியாவை கூட நான் மிஸ் பண்ணல பாத்துக்க.
<laughs>
என்ன லித்தி, உனக்கு கல்யாணமான்னு கேள்விப்பட்டேன்.
ஆமால, எனக்கு கல்யாணம்.
சின்ன பிள்ளையா ரெண்டு பேரும் காலை சுத்திட்டு கிடந்தியே, கல்யாண வயசு ஆயிட்டு பாரா. அதுக்குள்ள நானும் துபாய் போயிட்டு வந்து மூணு வருஷம் ஆயிட்டு.
ஆமாம், பிறகு நீ வர வரைக்கும் தங்கச்சி வளராமையா கிடப்பா?
ம் நான் இங்க வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா நீங்க என்னடான்னா உடனே தங்கச்சி கல்யாண வேலையெல்லாம் வச்சிருக்கீங்க. இனி அதெல்லாம் ஒன்னொன்னா பார்க்க ஆரம்பிக்கணும்ல.
ஆமாம் மக்களே, பிறகு அண்ணன் தானே இதெல்லாம் செய்யணும்.
கண்டிப்பாம்மா, எல்லாம் என் தங்கச்சிக்கு நான் பார்த்து பார்த்து செய்வேன்.
சரி மக்களே, அசதியாக இருக்கும், நீ போய் குளிச்சுட்டு வா, சமைச்சு வச்சிருக்கேன், நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம். என்ன கறி குழம்பு ஆக்கி வச்சிருக்கேன்.
ஆ ஆட்டுமா, துபாயில அங்க தின்னு தின்னு நாக்கெல்லாம் செத்து போயிட்டு எப்படா நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிடுவோன்னு இருந்து நல்லா கறி சோறு வேற ஆக்கி வச்சிருக்கிய. சரி குளிச்சுட்டு வரேன் என்னம்மா.
ஆ சரி மக்கா. உண்மையாகவே அப்படிலாம் நடந்துச்சா என்ன?
பிறகு நான் என்ன சும்மாவா சொல்லியேன்னு நினைச்சா?
நல்ல காமெடி தான் போ. எங்கள் அண்ணன் வந்துட்டான்ல ஊர்ல இருந்து, சொல்லவே மறந்துட்டேன் பாரா.
ஓ, எங்க மச்சான் வந்துட்டாவளா? மாப்பிள்ளைக்கு என்ன வாங்கிட்டு வந்தாவ?
ஐயா, மாப்பிள்ளைக்கு என்ன வேணும்?
மாப்பிள்ளைக்கு பொருளெல்லாம் ஒன்றும் தராண்டாம்ப்பா, என்னோட குட்டிமாவை கொடுத்தா போதும்.
Take it.
ஆ உண்மையாவா? எடுத்துக்கலாமா?
இல்லை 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 இல்லை, ரெண்டு வாரம் வெயிட் பண்ணுங்க, கல்யாணம் முடியட்டும். என்ன?
ஓஹோ சரி சரி.
ஆ நினச்சி பாரா, ஒரு நாள் திடீர்னு உன்னை பொண்ணு பார்க்கறதுக்காக வராங்கன்னு சொன்னாவ. அவன் எப்படி இருப்பானோ என்னமோ ஏதோன்னு நான் பல இங்கே யோசனையில் இருந்தேன். அப்புறம் ஃபோட்டோ பார்த்தேன், சரி நல்ல பையனாக தான் தெரிகிறான், நீ நேரில் எப்படி இருப்பானோ அவனுக்கு என்ன பிடிக்குமோன்னு பல குழப்பம். அப்புறம் நீயும் வந்த, என்னை பார்த்துட்டு போனேன், என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், நானும் சரின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நம்ம ஃபோன் பேச ஆரம்பித்தோம், வெளியே சுற்ற ஆரம்பித்தோம். அப்படியே நாள் போயிட்டு இருந்துச்சு. இன்னும் ஆறு மாதம் கழித்து தான் கல்யாணம்னு சொன்னாவ. திடீர்னு பார்த்தா நேற்று வந்து சர்ப்ரைஸாக வந்து நிற்கிற. எனக்கு சரியான ஷாக்கு. நான் கூட சும்மா என்னை பார்க்குறக்கு ஏதாவது ஒரு பொய் காரணம் சொல்லிட்டு வருவேன், அதனால தான் வீட்டுக்கு வரேன் வரேன்னு சொல்கிறேன்னு நினச்சேன். பார்த்தா உங்கள் பாட்டியோடு வந்து உட்காந்துட்டேன். எனக்கு மூச்சே நின்றுட்டு என்ன பேச போகிறாவ அப்படின்னு நானும் பார்த்துட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தா இந்த மாதமே கல்யாணங்கிறாவ உங்கள் பாட்டி. எனக்கு அது என்னால் சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே ஒரு மாதிரி வெக்கம்லாம் வந்துருச்சு. அப்பா, என் ஹார்ட் பீட் எனக்கே கேட்டுச்சு, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக துடிச்சிச்சு பதட்டத்தில். அப்புறம் எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்களோன்னு ஒரு பயம் இருந்து அவியலும் சரின்ட்டாவ. கல்யாண வேலையும் ஆரம்பித்தாச்சு. ம் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே என் லைஃப்பில் வந்த இப்போ இன்னும் க்ளோஸாக கல்யாணம் வரைக்கும் வந்துடுச்சு.
எதுக்குடி பைத்தியக்காரி பயந்த? நான் தான் சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டேன்ல, ஜாலியாக சர்ப்ரைஸை என்ஜாய் பண்ணுவியா, பயந்தாலாம்.
அட லூசு, நீ நேரில் வந்ததுக்கே ஃபஸ்ட் நான் பெரிய சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். அதுலேயும் கல்யாணம்லாம் சொன்னோன்னு இன்னும் ரொம்ப சர்ப்ரைஸ் தான். இருந்தாலும் ஒரு பதட்டமாகவே இருந்துச்சு, அது ஏன்னு தெரியல. நானும் பெண் தானே, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு இவையெல்லாம் எனக்கும் இருக்கும் தானே.
அடடா அடடா அடடா, செந்தமில்லையே தாக்குறியே, செந்தமிழ் பேசும் தமிழச்சியே.
ஐயோ, தயவு செஞ்சு பாடாது. அதுலேயும் உன் குரலில் என்னால் பாட்டு கேட்கவே முடியல.
இப்படிலாம் சொல்லாத, பிறகு நான் டெய்லி நீ ராத்திரி தூங்கும்போது பாடிட்டே இருப்பேன்.
நீ தினமும் பாடுவேன்னு சொன்னால் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் உன்னை.
பாத்தியா பாத்தியா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்ற.
சும்மா சொன்னேன்டா லூசு, உன்னை விட்டுட்டு எங்கே போக போகிறேன்? ம் என்ன பண்ணுறது, தலையெழுத்து. நீ பாடினாலும் ஆடினாலும் அதை நான் பார்த்து தானே ஆகணும்.
ஆ நான் மட்டும் என்ன சும்மாவா? நானும் தான் நீ சமைக்கிறதுல எப்படி இருக்குமோ தெரியல, அதெல்லாம் சாப்பிட போறேன். ஐயோ அதை நினைச்சாவே.
என்ன நினச்சாவே அப்படியே குத்துனேன் வை, அதெல்லாம் நான் சூப்பராக சமைப்பேன்.
ஆ ஆ இப்படிதான் ஊருக்குள்ள எல்லாரும் சொல்லிக்கிறாவ.
ஊருக்குள்ளே பொறாம இவ அழகாக சமைக்கிறான்னு, அதனால தான் அதை பற்றி எதுவும் பேச மாட்டாவ.
இல்லையே, நான் ஒன்று கேள்விப்பட்டேன், நீ ஏதோ சமைச்சியாம், அதை ஒரு நாய் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு போனது தானா, எங்க போச்சுனே தெரியலையா, இப்போ வரைக்கும் தேடுறாவலாமே.
சரி விடு, அந்த நாய் போனால் என்ன, அதான் இந்த நாய் கிடச்சிட்டுல, நான் திரும்ப சமைக்கிறதெல்லாம் சாப்பிட.
அடி பாவி.
சரி சரி, நேராயிட்டு நான் வீட்டுக்கு போகிறேன் என்ன?
<laughs> வேண்டாமே, இங்கே இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமே.
அப்புறம் வீட்டிலேருந்து என்னை காணும்னு ஆள் யாராவது தேடி வந்துடுவாவ.
வரட்டும், வந்தா அவியல ஒரு ஓரமா உட்கார வச்சுட்டு நம்ம இங்க உட்காந்துக்குவோம்.
He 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 நல்ல காமெடி, நாளைக்கு சிரிக்கிறேன். டாட்டா டாட்டா. அப்புறம் ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம்.
சொல்லுங்க மேடம், அது என்ன அப்படி முக்கியமான விஷயம் நானும் பார்க்குறேன்.
நான் உன்னை காதலிக்கிறேன், I love you, நான் நின்னை பிரேமிக்கின்றோ.
அடேங்கப்பா, என்ன மூணு லாங்குவேஜ் வருது.
செல்லம் செல்லம், எத்தனை லாங்குவேஜுங்கிறது கணக்கில்லை, அதில் என்ன சொல்ல வரேங்கிறது தான் மேட்ரு.
புரியுது செல்லம். நான் உன்னை காதலிக்கிறேன் too, I love you too, நான் உன்னை பிரேமிக்கின்றேன் டூ.
மெண்டல் நட்டுக்கிட்டு கண்டு போச்சா என்ன?
ஆமா, நீ எனக்கு மூணு லாங்குவேஜ்ல சொல்லியிருக்க. மூணு லாங்குவேஜ்லயும் உன்னை மதிச்சு திரும்ப டூ டூன்னு சொல்லியிருக்கேன்ல. இப்படியே சிரிச்சுட்டே இருப்போம், சரியா?
ஏதாவது பண்ணி என்னை சிரிக்க வைக்க தான் நீ இருக்கியே.
ஏழேழு ஜென்மந்தா எடுத்தாலும் எப்போதும் நெஞ்சுக்குள்ள ஒன்ன சுமப்பேனே.
தாயாகி சில நேரம், சேயாகி சில நேரம், மடி மேல உன்ன சுமப்பேனே, சந்தோஷத்தில் என்ன மறப்பேனே.
கொன்னு புட்ட கொன்னு புட்ட.